அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாய் முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ்வுடைய அருளால் *இஸ்லாம் என்றால் என்ன* என்ற தலைப்பில் தொடராக பல காணொலிகளை பதிவு செய்திருக்கிறோம். இது பாகம் ஆறு. அர் ரஹ்மானின் அடியார்கள் யார் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருமே அல்லாவிடம் நன்மையை எதிர்பார்க்கிறார்கள், சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறார்கள். எந்த ஒரு இந்த உலகத்தில் எந்த ஒரு தீமையும் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படக்கூடாது என்று எதிர்பார்க்கிறார்கள். அதிக நேரங்களில் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய எதிர்பார்ப்பை அல்லாவிடமிருந்து அதிகமாக பிரார்த்தனைகள் மூலமாக எதிர்பார்க்க கொண்டு இருக்கிறார்கள். இவைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, அல்லாஹ் எது மார்க்கம் என்று தனது திருமறை குர்ஆன்ல வடிவமைத்து கூறியிருக்கிறானோ, மேலதிகமான விளக்கங்களை தன்னுடைய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எடுத்துரைத்து அவர்களும் இது தான் இஸ்லாம் என்பதை, *இஸ்லாம் என்றால் என்ன* என்பதை பல சந்தர்ப்பங்களில் தெல்ல தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். அவைகளை புரிந்து கொள்வதற்கு இந்த சமுதாயம் அதிகமான அக்கறை கொள்வதில்லை. தான் பெற்ற ஈன்றெடுத்த தங்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாம் என்றால் என்ன என்பதை தெளிவாக எடுத்துரைக்கவில்லை. பல காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன், இவங்களுடைய கடமை என்ன, சின்ன பிள்ளைகளில் குழந்தையாக இருக்கும்போது அந்த மக்தப் மதரசான்னு சொல்லி தாங்கள் சார்ந்திருக்க பள்ளிவாசலுக்கு அனுப்பி என்னமோ அவர்கள் அப்படியே எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கிற மாதிரி, நம்ம பிள்ளைக்கு அதிக பாசம் உள்ளவங்க மாதிரி அவங்க சொல்லி மார்க்கத்தை எடுத்து கொடுத்துருவாங்கங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்படித்தானே நீங்கள் போனீங்க. நாம் நம்முடைய சிறு வயதில் நம்ம பெற்றோர்கள் இப்படித்தான் நம்மளையும் பள்ளிவாசலுக்கு அனுப்புனாங்க. மக்தப் மதரசாவுக்கு போனோம் தானே, என்ன அவங்க சொல்லி கொடுத்த அரபு அரபு பாடங்களெல்லாம் படிச்சிருந்தானே, குரானை எல்லாம் அரபுல எல்லாம் படிச்சிருந்தானே. நான் அத்தனை ஜுசு முடித்தேன், நான் இத்தனை ஜுசு முடித்தேன், நான் முழுமையாக அபீஸ் ஆகிட்டேன்ங்கிற அளவுக்குலாம் இருந்தேன் தானே. அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்தா, உங்களுக்கு பலன் அளிக்குதா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதனால் எந்த நன்மையை நீங்கள் அடைந்தீர்கள்?
இன்னைக்கு வரலையும் உங்கள் வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டதுகளுக்கு எந்த அறிஞர், உங்களுக்கு தெரிஞ்ச அறிஞர்மார்கிட்ட கேள்வி கேட்டு தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளணும். எனவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அர் ரஹ்மானின் அடியார்கள் யார் என்பதை மிக தெளிவாக நமக்கு பட்டியலிட்டு கூறுகிறார். அது போன்ற பண்புகள் யாரிடம் நம்மகிட்ட அமைந்து இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாவின் அடியார்கள். அந்த பண்புகள் உள்ளவர்கள் தான் அல்லாவிடம் வெற்றி பெற முடியும். இந்த உலகத்தில் நல்லவனுக்கும் அல்லாஹ் கொடுப்பான், கெட்டவனுக்கும் கொடுப்பான். ஆரோக்கியமாக இருக்கிறதா இருந்தாலும் சரி, நோய் நோய்வாய்ப்படுவதாக இருந்தாலும் சரி, இது நல்லவர்கள் என்பதற்காக இல்லை, நல்ல மூமின்கள் என்பதற்காக இல்லை. இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுக்கும் இது நடக்கும். இல்லை, செல்வ செழிப்போட எந்த பிரச்சனையும் இல்லாமல் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்காங்களா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம் அல்லாதவர்கள் நோய் நொடிகள்லேயே பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்காங்களா இல்லையா? அதுலேருந்து ஒரு வேறுபாடும் இல்லை. அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி தான், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி தான். நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குதோ அதன்படி தான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று சுவர்க்கம் செல்லுவோமோ இல்லையா? யாருக்கு அந்த சொர்க்கம் சேரும் கிடைக்கும்? அதற்காக நாம் பயணிக்க வேண்டிய, நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய வழி எது என்பதை சிந்திப்பதற்காக தான் இது போன்ற ஒன்று. எனவே தெளிவாக மார்க்கத்தை விளங்கி கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் செய்திகளை அணுகி தெளிவாக புரிந்து கொண்டு அதை உங்கள் குடும்பத்தார்களுக்கு, உங்கள் மனைவி மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக இந்த காணொலியை செவியுறுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரஹ்மானின் உண்மையான அடியார்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்கள் பூமியில் பணிவோடு நடப்பார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்கள் பூமியில் பணிவாக நடப்பார்கள். அறிவினர்கள் அவர்களுடன் முறைகேடாக உரையாடினால் உங்களுக்கு சலாம் சாந்தி உண்டாகட்டும் என்று கூறிவிடுவார்கள். இது இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர்கள் தங்கள் இறைவனின் திருமுன் சுஜூது செய்தும் நின்றும் வணங்கியவாறு இரவை கழிப்பார்கள். யாரு? தன்னுடைய இறைவன் முன் சுஜூது செய்தும் நின்றும் வணங்கியவாறு இரவை கழிப்பார்கள். இதுவும் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனத்தில். மேலும் அவர்கள் இறைஞ்சுவார்கள், எங்கள் இறைவனே நரக வேதனையை எங்களை விட்டு அகற்றுவாயாக, அதன் வேதனையோ ஓயாது தொல்லை தரக்கூடியதாக இருக்கிறது என்று இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில். திண்ணமாக நரகம் திண்ணமாக நரகம் தீய தங்குமிடமாகவும் மிக மோசமானதாகவும் இருக்கிறது. அறுபத் இருபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறில். மேலும் அவர்கள் செலவு செய்யும் போது வீண் விரயமும் கஞ்சதனமும் செய்வதில்லை. மாறாக அவர்களுடைய செலவுகள் இந்த மிதமிஞ்சிய இரு நிலைகளுக்கிடையில் மிதமானதாக இருக்கும். இது இருபத்தஞ்சி அறுபத்தி ஏழில். மேலும் அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறெந்த தெய்வத்தையும் அழைப்பதில்லை. மேலும் கொலை செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வின் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு உயிரையும் நியாயமின்றி அவர்கள் கொலை செய்வதில்லை. மேலும் விபச்சாரம் செய்வதில்லை. யாரேனும் இந்த செயல்களை செய்தால் அவன் தன் பாவத்திற்கான கூலியை பெற்றே தீர்வான். இது இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில். மேலும் மறுமையில் அவனுக்கு இரட்டடிப்பு தண்டனை அளிக்கப்படும். மேலும் அதிலேயே இழிவு குறியவனாக என்றென்றும் அவன் விழுந்து கிடப்பான். இருபத்தஞ்சாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில். ஆனால் இந்த பாவங்களுக்கு பின்னர் எவர் மன்னிப்பு கோரி மேலும் நம்பிக்கை கொண்டு நற்செயலும் புரிய தொடங்கிவிட்டிருக்கிறாரோ அவரை தவிர இத்தகையோரின் தீமைகளை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றிவிடுவான். மேலும் அவன் பெரும் மன்னிப்பாளனும் கிருபையாளனாகவும் இருக்கிறான் என்று இருபத்தஞ்சி எழுபதுல. மேலும் எவர் பாவ மன்னிப்பு கோரி நற்செயலை மேற்கொள்கிறாரோ அவர் அல்லாவின் பக்கம் எவ்வாறு திரும்பி வர வேண்டுமோ அவ்வாறு திரும்பி வந்து விடுகிறார். இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்றில். மேலும் ரஹ்மானின் உண்மையான அடியார்கள் யார் என்றால் அவர்கள் பொய்மைக்கு சாட்சியாக இருப்பதில்லை, பொய்க்கு சாட்சியாக இருப்பதில்லை. அவர்கள் ஏதேனும் வீணானவற்றின் அருகில் செல்ல நேர்ந்தால் கண்ணியமானவர்களாய் உடனடியாக அதிலிருந்து திரும்பி கடந்து சென்று விடுவார்கள். இது இருபத்தஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டில். மேலும் தம் இறைவனின் வசனங்களை ஓதி காட்டி அவர்களுக்கு நல்லுரை வழங்கப்படும் போது அவற்றை குறித்து குருடர் குருடர்களாயும் செவிடர்களாயும் இருப்பதில்லை. குருடர்களாக அதை பார்க்காம என்ன, செவிடர்கள்னா அதை கேட்காம இருக்கிறது இல்லை. நன்மை எதுன்னு பார்ப்பாங்க, நன்மைகள் தானா என்று காது கொடுத்து செய்திகளை கேட்பாங்க என்று இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி மூணில். மேலும் அவர்கள் இறைஞ்சிய வண்ணம் இருப்பார்கள். எங்கள் இறைவனே, எங்கள் மனைவிமார்களையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியவர்களாய் விளங்க செய்வாயாக. மேலும் எங்களை இரையச்சமுடையோருக்கு தலைவர்களாக திகழ செய்வாயாக என்று இருபத்தி நாலு எழுபத்தி நாலு இருபத்தி அஞ்சு எழுபத்தி நாலாவது அத்தியாயம்.
இத்தகையோரே தங்களுடைய பொறுமையின் பலனை உயர்ந்த மாளிகைகளை பெறுவார்கள். பொறுமையின் பலனாக உயர்ந்த மாளிகைகளை அவர்கள் பெறுவார்கள். மரியாதையுடன் வாழ்த்துக்களுடனும் அவர்கள் அங்கு வரவேற்கப்படுவார்கள். இருபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சில். ஆக இந்த வசனங்களில் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மான் அவனுடைய அடியார்கள் யார் என்பதை தெல்ல தெளிவாக நமக்கு பட்டியலிட்டு சிறு குழந்தைகளுக்கு விளங்குவதற்கு விளங்குவது போல தொடர்ச்சியாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதை நீங்கள் அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி ஐந்து வரை தொடர்ச்சியாக படிங்க. இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் என்ன அறுபத்தி மூணு முதல் எழுபத்தி ஐந்து வரை தொடர்ந்து படிங்க. அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார் என்பதை மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே இது மட்டுமல்ல, இன்னும் திருமறை குர்ஆன்ல ஏராளமான வசனங்களில் இவைகளை பற்றி அல்லாஹ் பட்டியல் போட்டு கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெல்ல தெளிவாக அறிவித்து கொடுக்கிறான். எனது அடியார்கள் யார், யாரை நான் புரிந்து கொள்வேன், யார் வழி நேர்வழியில் யார் நேர்வழியில் செல்லக்கூடியவர்கள், யார் சொர்க்கத்தை அடையக்கூடியவர்கள், யார் உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற பேரின்பங்கள் என்ன, இப்படியெல்லாம் பலவாறாக பட்டியல் போடுகிறான். இவைகளெல்லாம் ஏன் எதற்கென்று நாம் சற்று சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கின்ற ஆடம்பர இந்த வாழ்க்கை அது நிரந்தரமானது அல்ல. அது முழுக்க முழுக்க உங்களுக்கு உங்களை சோதிப்பதற்காக தான் அப்படி நடைபெறுகிறது என்பதையெல்லாம் விளங்கி அதில் நன்மையானதை ஆகுமானதை நமக்கு தடுக்கப்படல. எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ, எதன் பக்கம் நாம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளிலிருந்து முழுமையாக நம்ம விலகிக் கொள்ள வேண்டும், விலகி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு தெரியாமல் எதையும் நாம செய்ய முடியாது. அனைத்தும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அனைத்து செயல்பாடுகளையும் அல்லாஹ் குறிப்பெடுத்து கொண்டிருக்கிறான். அவைகள் நமக்கு மறுமையிலே நம் முன்னால் கொண்டு வந்து காட்டப்படும். அதில் ஒரு அணு அளவும் அணு அளவும் தவறு செஞ்சிருந்தாலும் நீங்கள் நன்மை பெற இருக்கிறீர்கள். ஒரு அணு அளவு தீமை செய்திருந்தாலும் நீங்கள் அதுக்குரிய தண்டனை பெற இருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக நமக்கு எச்சரிக்கையுடன் கூடியிருக்கிறான். அல்லாஹுவை அஞ்சக்கூடிய மூமின்களாக, முஸ்லிம்களாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக நீங்கள் இருந்தால் இவைகளை எல்லாம் சீர்தூக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கை முறையை சரியான பாதையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை நமக்கு நன்மை ஹலால் என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளில் கூடவும் கூட்டவும் செய்யாமல் குறைக்கவும் செய்யாமல் உள்ளதை உள்ளபடி அமல் செய்ய நம்ம தயாராக வேண்டும். இதுதான் இந்த காணொலியின் மூலமாக நான் உங்களுக்கு முன்வைக்கும் கோரிக்கை. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.